தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய கூட்டம் திமுக கவுன்சிலர்கள் புறக்கணிப்பால் ஒத்திவைப்பு. தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் பதிமூன்று ஒன்றிய கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் பன்னிரண்டாவது வார்டு ஒன்றிய கவுன்சிலர் ராஜினாமா செய்ததை அடுத்து மீதி பன்னிரண்டு பேர் ஒன்றிய கவுன்சிலர்களாக உள்ளனர். பன்னிரண்டு ஒன்றிய கவுன்சிலர்களும் திமுகவை சேர்ந்தவர்கள்தான். ஊராட்சி ஒன்றிய தலைவராக இரண்டாவது வார்டில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற வசுமதி தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய சேர்மனாக உள்ளார். துணை சேர்மனாக பதிமூன்றாவது வார்டில் வெற்றி பெற்ற ஆஸ்கர் உள்ளார். கடந்த சில மாதங்களாகவே ஊராட்சி ஒன்றிய சேர்மனுக்கும் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு வந்தது. கடந்த மாதம் நடைபெற்ற ஊராட்சி ஒன்றிய கூட்டத்தில் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் வெளிநடப்பு செய்தனர். இந்த நிலையில் இருபத்தி இரண்டாம் தேதி காலை பதினோரு மணியளவில் தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய கூட்டம் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் வசுமதி தலைமையில் நடைபெறும் என்று அஜெண்டா வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் பதினோரு மணி வரை ஊராட்சி ஒன்றிய கூட்ட அரங்கத்தில் கூட்டம் நடைபெறுமா என்று அதிகாரிகள் காத்திருந்தனர். ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் வசுமதி தன் அறையில் அமர்ந்திருந்தார். பன்னிரண்டு மணி வரை யூனியன் துணை சேர்மன் ஆஸ்கர் உள்பட பதினோரு திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் கூட்ட அரங்கத்திற்கு வரவில்லை. இதனையடுத்து ஒன்றிய ஊராட்சி கூட்டம் ஒத்திவைப்பதாக அறிவிக்கப்பட்டது. திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பல முறை திமுகவினருக்கு எச்சரிக்கை விடுத்தும் திமுகவினர் யாரும் கண்டுகொள்வதில்லை. தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய குழு திமுகவை சேர்ந்த தலைவர் வசுமதிக்கு எதிராக திமுக ஒன்றிய கவுன்சிலர்கள் பதினோரு பேர் போர்க்கொடி தூக்கியதால் கூட்டம் இன்று நடைபெறவில்லை. ஆகையால் உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னும் சில மாதங்களில் உள்ளாட்சித் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றிய தலைவருக்கும் ஒன்றிய கவுன்சிலர்களுக்கும் இடையே நடக்கும் மோதல் தற்போது விஸ்வரூபம் எடுத்து கூட்டத்தை ஒத்திவைக்கும் நிலை உருவாகியுள்ளது. ஒருபுறம் திமுக கவுன்சிலர்கள் அரசு அதிகாரிகள் மீதும் குற்றம் சொல்லி வருகின்றனர். இது திமுகவிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று தெரிய வருகிறது.